வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நான் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து இந்த பதிவு. கண்டாந்த நட்சத்திரங்கள் அப்படின்னு இப்போ இந்த பதிவில் பேச போகிறோம். கேதுவோட மூன்று நட்சத்திரம் அஸ்வினி, மகம், மூலம். புதனோட மூன்று நட்சத்திரம் ஆயில்யம், கேட்டை, ரேவதி. இப்போ அஸ்வினி நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா மேஷத்தில் இருக்கும். மகம் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் வரும். மூலம் நட்சத்திரம் பார்த்திங்கன்னா தனுசில் ஆரம்பமாகும். புதனோட நட்சத்திரம் பார்த்திங்கன்னா ஆயில்யம் கடகம், கேட்டை விருச்சகம், ரேவதி மீனம். ஸோ இந்த மூன்று நெருப்பு ராசிகளும் மூன்று நீர் ராசிகளையும் இந்த கண்டாந்த நட்சத்திரங்கள் வந்து இருக்குது. ஒரு நாளிகை அப்படிங்கிறது இருபத்தி நாலு நிமிஷம். இந்த நட்சத்திரங்கள் ஆரம்பிக்கிற முதல் நாளிகையிலேயோ இந்த நட்சத்திரங்களில் பிறக்கிற குழந்தைகள் அந்த நட்சத்திரங்களின் முதல் நாளிகை இருபத்தி நாலு நிமிஷம், கடைசி நாளிகை அந்த இருபத்தி நாலு நிமிஷம். இந்த காலகட்டங்களில் பிறக்கிற குழந்தைங்களுக்கு வந்து பாலரிஷ்ட தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாலரிஷ்டம்னா என்ன? குழந்தை பருவத்திலேயே கண்டங்கள் மரணங்கள் ஏற்படுறது வந்து இந்த பாலரிஷ்ட தோஷம். இதுதான் பாலரிஷ்ட தோஷம். இந்த நட்சத்திரங்களில் பிறந்த குழந்தைங்க சரி பார்த்துட்டோம். ஜாதகத்தில் இந்த நட்சத்திரம் இருக்கிற ராசியில் என்ன பிளானட் இருக்கோ அந்த பிளானட் சம்பந்தப்பட்ட காரக உறவுகள். சூரியன் பார்த்திங்கன்னா அப்பா, பெரியண்ணன், மாமனார், இந்த மாதிரி சில உறவுகள். சந்திரன் அம்மா, பெரியம்மா. செவ்வாய் சகோதரர், சகோதரி. புதன் மாமா. குரு குழந்தைகள். சுக்கிரன் மனைவி. சனி பெரியப்பா, சித்தப்பா. ராகு தாத்தா பாட்டி, ராகுக்கு தாத்தா பாட்டி.
அந்த ரா அந்த குழந்தை பாலாரிஷ்டத்தில் தப்பிச்சாலும் இது ஒரு சுபகிரக பார்வையினாலேயோ முன்னோர்கள் செஞ்ச அம்மா அப்பா செஞ்ச பூர்வ புண்ணியத்தினாலேயோ முன்னோர்கள் செஞ்ச பூர்வ புண்ணியத்தினாலேயோ அந்த குழந்தை தப்பிச்சிட்டா கூட அந்த பாக்ஸில் இருக்கிற ரிலேஷன்ஸ், அந்த பிளானட்ஸோட ரிலேஷன்ஷிப் நிச்சயமாகவே பாதிப்புகள் வந்து ஏற்படும், மரணமே ஏற்படும், கண்டங்கள் ஏற்படும். ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா விதி விதிவிலக்கு ரெண்டையுமே ரெண்டுமே உண்டு. அது நம்ம உள்ள டீப்பாக போய் அனலைஸ் பண்ணுறப்ப தான் எல்லா விஷயங்களுமே தெரிய வரும். பொதுவாக வந்து இதெல்லாம் ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி நட்சத்திரங்களோட நாலாவது பாதம் இருக்குல்ல, நாலாவது பாதங்கிறது சந்தின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கும் அது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். உடைப்பட்ட நட்சத்திரங்கள் இருக்கு பாருங்களேன். உதாரணமாக ப உதாரணம் சொல்கிறேன் நான். உதாரணமாக மேஷத்தில் பார்த்தீங்கன்னா கிருத்திகை ஒன்றாம் பாதம் வந்து இங்கே இருக்கும், பாக்கி மூணு பாதம் ரிஷபத்துக்கு போயிடும். இந்த மாதிரி உடைப்பட்ட நட்சத்திரங்கள் வந்து ஒருத்தருடைய ஜாதகத்தில் அதிக அளவில் இருந்ததுன்னா அவருடைய சொத்துக்கள், சம்பாதிச்ச சொத்துக்கள் எல்லாம் இழக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். உடைப்பட்ட நட்சத்திரங்கள் என்னென்ன நட்சத்திரங்கள் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக ஒரு அடுத்த பதிவில் வந்து பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் வந்து வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். ஜோதிட ஆலோசனைக்கும் doctor Balakrishnan, nine nine five two six one five six four nine. Thank you.